அவர் உங்க நடனத்தை நிப்பாட்ட வேணும்.
அது மட்டும் முடியாது. நடேசா பாபு
மேடம், அந்த வார மாதம் பத்தாம் தேதி.
Okay sir, okay.
மனம் ஏதோ பஞ்சு மாதிரி பறக்கிற சம்பந்தி.
ஏனப்பா என்னை ஒரு நடன கலைஞர் வார்த்தை.
இப்படித்தான் எங்க போனாலும் வந்தாலும் இப்படித்தான் பொம்பளை மாதிரி இருக்கிறேன். இப்படி பொம்பளை சுவாமிள்ள என்னால வாழலாம்.
பிள்ளை சுந்தரமையா வாங்க வாங்க சுந்தரமையா. பிள்ளை இருங்கோ, இரு பிள்ளை, இரு இருங்க இரு.
இது இது ஐயா சொல்றத கேள்.
பிள்ளை மொழியாளர் நின்று நடந்த எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டுதான் கண்டார். மாப்பிள்ளையோடையும் எல்லா விஷயத்தையும் கதைச்சன். ஒரு விஷயம் கேட்கிறேன், விவாகரத்து எடுத்தா போல இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும்.
நல்லா கேளுங்க சுந்தரம் ஐயா. அழுங்கு புடியா பிடிவாதமா நிற்கிறார்.
பிள்ளை எத்தனையோ வழக்குகளை கண்டவன் அனுபவத்துல சொல்றேன். இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. பிரிஞ்சு வாழ்றதும் சரி, தனிச்சிறைக்குள்ள தவிப்போட வாழ்றதும் சரி. ஊர் வாயில இருந்து நாளில்ல நாலாயிரம் கதை வரும் பிள்ளை, நாலாயிரம் கதை வரும்.
சுந்தரம் ஐயா பாரி தகுந்த மாதிரி கத்துறவன் கத்தி போட்டுக்கிட்டா. எனக்கு இதுதான் சரியான பாரு. நான் பிரிஞ்சு தனியா வாழ போறேன்.
இல்ல பிள்ளை இல்ல, உள்ள மூடியால ஊர்வாய மூடிடலாம். யோசிச்சு நல்ல முடிவா சொல்லு பிள்ளை, நல்ல முடிவா சொல்லு.
இல்ல எங்கள் எல்லாத்த மான மரியாதையும் உண்ட உந்த முடிவுல தான் இருக்கு. நல்ல முடிவா எடுக்கல.
சரி, நான் இந்த விவாகரத்தை கேன்சல் பண்றேன். அவரோட சேர்ந்து வாழ்றேன்.
பாத்தீங்களா வித்வான் ஐயா, உள்ளுக்குள்ளையும் ஈரம் இருக்கண்டும் இரும்பு கூட அழகி கொடுக்கும் வேண்டும் நிரூபிச்சுட்டான். அச்சா புள்ள, நல்ல சந்தோஷம் தான்.
ஆனால்
என்ன ஆனால்
அவர் உங்க நடனத்தை நிப்பாட்ட வேணும். தந்த நட உட பாவனை மாத்த வேணும்.
அது மட்டும் முடியாது.
அவன் உயிரா நினைக்கிற கலைய மறக்க சொல்றிய இல்ல புது முடியா நடந்தா பாபு.
இருங்க மாப்பிள்ளை, இருங்க. எங்களோட கலப்பரம்பரை எங்களா எங்களோட அழியாமல் இருக்க எங்களோட சம்பந்தம் பற்றி சம்பந்திக்கு இப்படி ஒரு உப்பு சப்பிள்ளாடி நிபந்தனையை போறாரு நீ.
நாலு பேர் நளினமா வாழ்கிற இந்த நடனத்தை நிப்பாட்டி சொல்லுங்க. நான் அவரோட சேர்ந்து வாழ்றேன்.
நான் நேசிக்கிற இந்த தெய்வ கலிய நளின நடனம் என்று கேவலப்படுத்துறீங்க. ஓ, கேவலப்படுத்துறீங்க. கேவலப்படுத்துறீங்க. ஏனப்பா என்னை ஒரு நடன கலைஞ வார்த்தை இந்த கல்லடிகள் ஒவ்வொன்றையும் தாங்கலாம். இந்த இந்த சொல்லடிகள் ஒவ்வொன்றும் இதயத்தில ஈட்டி மாதிரி குத்துறத என்னால தாங்கலாதப்பா. நான் உயிரா என்ற வாழ்வா நினைக்கிற இந்த கலையை எப்படி கேவலப்படுத்துறது? என்னால் தாங்கலாதப்பா, தாங்கலாதப்பா.
இங்கிலப்பா, கடல் மீனுக்கு நீண்ட பழக்க தேவையில்லை, மயில் குஞ்சுக்கு ஆட பழக்க தேவையில்லைன்னு நினைச்சு வளர்த்த இப்படி வளர்த்த கடை மார்பில வாயில மாதிரி பாஞ்சிட்டாளப்பா.
மருமகன், நீங்கள் கஞ்சாங்காதீங்க. உங்களை நாங்கள் எங்க குடும்ப தூணா தான் பார்க்கிறோம்.
மாமா, மாமி, உங்களோட மான மரியாதைக்காக, இந்த அப்பா பேர் புகழுக்காக நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நான் உயிரா நினைக்கிறேன் நடன கலைய இன்றோட நிப்பாட்டு. இப்ப ஆடின இந்த ஆட்டம் தான் என் கடைசி ஆட்டம், என் கடைசி ஆட்டம்.
சரி, ஒன்று அளந்துதான் ஒன்று அடையணும்னு சொல்ல, ஒரு நல்லதுக்காக இன்னொரு நல்லது இழக்கிறதுல தப்பே இல்லை. விட்டு கொடுத்து வாழ்றதுதான் மேலான வாழ்க்கை. விட்டு கொடுத்து வாழ்றதால ஒன்றும் கெட்டு போனதா சரித்திரம். நடன செல்வன், நீங்கள் சிறந்த கலைஞர் மட்டுமில்லை, நல்ல தியாகமுள்ள மனுஷன் என்றதையும் காட்டி. பிள்ளை, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? பிள்ளைன்ற மல முகத்துல இப்பதான் பூ மலர்ந்த மாதிரி இருக்கு. என்ன, எல்லாருக்கும் சந்தோஷம் தானே? சந்தோஷம், எல்லாருக்கும் சந்தோஷம் தானே? பிள்ளை
ஓமையா ஓமையா.
என்ன ஓய்வு பெற்ற பிறகு கூட நீதிமன்றத்தில் இருந்த ஒரு உணர்வாயிருந்து நல்ல சந்தோஷம் பிள்ளை, நல்ல சந்தோஷம்.
இஞ்சிரப்பா, உங்களோட பிள்ளை சிரிக்கிறாள்.
ஓ பிள்ளை சிரிக்கிறாள். இனி என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்து புது வாழ்க்கையை ஆரம்பிங்கோ. பிள்ளை, இனி இடி விழுந்தா கூட உங்களோட குடி விரிய கூடாது. நடன செல்வன் இந்த தியாகத்துக்கும் நல்ல மனசுக்கும் நீ ஏதாவது கைமாறு செய்யணும் பிள்ளை. அதுதான் இந்த சுந்தரமையாண்ட விருப்பம். சரியா பிள்ளை, நான் போட்டுவார் பிள்ளை, கவனம் பிள்ளை.
சரி ஐயா, சரி சரி.
முத்துவானையா சந்தோஷம், சம்பந்தியா சந்தோஷம் போட்டுவார்.
வா உள்ளுக்கு வா. வா.
சம்மந்தி, ஓ மனசுக்கு கொஞ்சம் கிளேசமா கிடந்தாலும் அதுக்கு மேல ஒரு இனம் புரியாத ஒரு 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 மகிழ்ச்சி இருக்கு சம்மந்தி.
என்ன இருக்காத சம்பந்தி, இந்த மனசை அழுத்தின பாறாங்கல்லு புரண்டு மனம் ஏதோ பஞ்சு மாதிரி பறக்குது சம்பந்தி.
உண்மைதான் சம்மந்தி, உண்மைதான் சம்மந்தி.
இஞ்சிரப்பா, நீங்கள் சம்பந்தியோட உங்களை இருந்து கதைச்சு கொண்டிருங்கோ.
ஓ ஓ
நான் டக்குனு டீ போட்டு கொண்டு ஓடியாரேன்.
என்னப்பா டீயோ? எவ்வளவு பெரிய சந்தோஷத்துல நினைக்கிறோம். டீயோ நீ நல்ல ஒரு சமையல் சமைச்சு வையும், நானும் சம்மந்தி இருக்கா வெளியில போட்டு வாரமா. ஆமா.
சரி சரி, போட்டு வாங்கோ.
Super Bhavana. Hmm this is yeah super Bhavana. Nadana Selvan, mister Nadana
வாங்கோ வாங்கோ சார், வாங்க.
நடன செல்வன் நிற்கிறாரோ?
ஓம் சார், வாங்க சார்.
சரி, thank you thank you.
ஏங்கோ உங்கள் நேரம் வந்து நிக்கிறேன், தெரியல, வாங்கோ வாங்கோ.
Hi, hello, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நடன செல்வன் தான்.
இருங்க. நீங்கள்?
ஓ, நான் டிவிகே டெலிவிஷன் மேனேஜர். எங்களோட டெலிவிஷன் கம்பெனி சிங்கப்பூர்ல இருக்கு. உங்களை பற்றி நான் நல்லா கேள்விப்பட்டேன். இந்த டெலிவிஷன் சேனல்ல மற்றது யூடியூப்ல எல்லாம் நீங்க டான்ஸ் ப்ரோக்ராம் நிறைய செய்றீங்க.
நன்றி நன்றி
அதுதான் உங்களை நான் உங்களோட டிவியில ஒரு ப்ரோக்ராமுக்கு புக் பண்ண வந்தேன் நான். இங்க பாருங்க, இதெல்லாம் உங்களோட டான்ஸ் தான், சூப்பரா இருக்கு.
நன்றி நன்றி.
நிறைய வியூவர்ஸ் எல்லாம் இருக்கிற போல.
ஆமாம்
இங்க பாருங்க, இது இதை விட இது நல்லா இருக்கு. அதான் புக் பண்ண வந்தனா என்ன மாதிரி என்று உங்கள்கிட்ட கேட்டுட்டு போவோம். வெயிட், ஓகே.
sir.
அப்ப என்ன மாதிரி சொல்லுங்க.
Okay sir, okay
Okay, thank you thank you, happy. Date ஒருக்கா ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஒன்பது நெக்ஸ்ட் மந்த் வார மாதம் பத்தாம் தேதி.
okay sir.
Okay, very happy.
ஆமாம் ஆமாம்.
உங்களோட பேமெண்ட், டிரான்ஸ்போர்ட் எல்லா செலவும் உங்களோட தான்.
நன்றி சார்.
மறக்காம நோட் பண்ணி வைக்கணும்.
கட்டாயம்
Thank you. சரி, மறக்காதீங்க.
கட்டாயம்.
பாய்.
சுருதி, நான் ஓமண்ட மாதிரி தலையசைச்சடி, அதுதான் நான் ஓம் என்று சொல்றேன்.
நீங்கள் எனக்காக எதை தியாகம் செய்தீங்களோ அதையே நான் உங்களுக்கு கைமாறா தாரேன்.
சுருதி, சுருதி.